வாங்க, இன்றைக்கி சக்கரை வெள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ஸ்வீட் தான் பண்ணலாம். இதில் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா வந்து இந்த மாதிரி அளவு நல்லா நம்ம சக்கரை வெள்ளி கிழங்கு வாங்கிட்டு இது நல்லா வேக வச்சு வச்சிடலாங்க. எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியானதுங்க. வீக்லி ஒன் டைம்ஸு இது மாதிரி செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது மாதிரி செய்து கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சக்கரை வெள்ளி கிழங்கு நல்லா ஃபுல்லாக அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு எப்படி செய்கிறோன்றதை பார்ப்போம். பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துடுது. எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நல்லா ஆற விட்டு தோல் இப்படி உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், தோல் எப்படி உரித்து எடுத்துருவோம். பாருங்கள், தோலெல்லாம் நல்லா உரித்து இப்படி எடுத்தாச்சு. நல்லா வந்து சாஃப்டாக இது வந்து வெந்துட்டதுனால கையிலேயே அப்படியே மசிச்சுக்கலாம். நல்லா வந்து பசந்து நல்லா சாஃப்டாக பசந்து வச்சுடுவோம். வெல்லம் பாருங்கள், ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். இந்த வெல்லம் முழுங்குற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம்.
பாருங்க, வெல்லம் நல்லா கொதிச்சிடுது. நல்லா ஒரு கம்பி பதம் வந்தோடனே பாருங்கள், ஒரு கம்பி பதம் இப்படி வந்த உடனே போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெல்லத்தோட. நல்லா பாகு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து அந்த கம்பி பதம் வந்த உடனே இறக்கிடணுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்தால் கரெக்டான பதம். அப்படி இருக்கிறப்ப எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைந்துருங்க. கையில் கூட பிசைந்துக்கலாம் பாகு போட்டுட்டு. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி வச்சிடலாம். எடுத்து சின்ன சின்னதாக ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சிப்போம். நல்லா ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். தேங்காய் பாருங்கள், நைஸாக இருக்கிறது எலசு தேங்காவாக பார்த்து ஒன்று வாங்கி உடச்சி துருவி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ரொம்ப இனிப்பு வேண்டாம், ஏற்கனவே வெல்லம் போட்டிருக்கோம். சும்மா லைட்டாக ஸ்வீட் இருந்தால் போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், வெள்ளிக்கிழங்கு நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இப்படி பள்ளம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் உள்ளே வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிடுவோம். நல்லா சுவையாக ஹெல்த்தியாக இருக்குங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
தொன்னை எடுத்துப்போம், அதில் வச்சிடலாம் உள்ள. ஒன்று பாருங்க, சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். உருண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே எடுத்து சூப்பராக அழகாக ஒவ்வொரு உருண்டையும் அந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். கையில் பாருங்கள், எந்த ஒரு எண்ணெயும் நம்ம தொட வேண்டியதில்லை. எந்த நெய்யோ எண்ணெயோ நமக்கு தேவையில்லை. அப்படியே உருண்டும், கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இதை அப்படியே ஆவியில் வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் அதையே கூட வச்சுக்கோங்க. இட்லி தட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், ஒரு ஒரு உருண்டையாக அப்படியே வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆவியில் வச்சு எடுத்துப்போம். இட்லி மூடி போட்டுடுவோம். இது ஏற்கனவே வெந்ததுனால நிறைய வேக வேண்டியது, ஆவியில் வேக வேண்டியது அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகணும். ஓகே, அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக அழகாக வெந்துட்டு இருக்குது பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ டேஸ்ட்டாக உருண்டை இந்த மாதிரி தேங்காய் உள்ளே வச்சு இந்த மாதிரி செய்து கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருவோம். சக்கரவள்ளி கிழங்குலையும் சுவையாக எப்படி செய்யலாம், இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தி. நல்லா தேங்காய் உள்ளே வச்சு இந்த மாதிரி பால் மாதிரி செய்து கொடுத்தா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஹெல்த்தியான டிஷ் இது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாட்டி அடிக்கடி செய்து கொடுப்பாங்க. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.